தவக்கால பயணம் நாள் 20. இறையன்பு முழு மனதாலும் உள்ளத்தாலும் ஆற்றலாலும் கடவுளிடம் காணிக்கையாக வழங்கப்பட வேண்டும். அவர் மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூறுவாயாக. உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்றார். லூக்கா அதிகாரம் 10 இறைவசனம் 27. இறையன்பு என்பது உடன் பிறந்தவர்களிடமும் பிரதிபலிக்க வேண்டும். கடவுளை முழுமையாக நேசிக்கும் போது மட்டுமே பிறரை உண்மையாக நேசிக்க முடியும். அன்பு செயல் வழியாக வெளிப்படுத்தப்படும் போது அது இறையருளாக மலர்கிறது. நான் இறையன்பை அனுபவிக்கிறேனா அல்லது கடமையாக கருதுகிறேனா? நான் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தும் அன்பு உண்மையானதா? அன்பின் மூலம் கடவுளை காணலாம். அன்பு செயல்கள் மூலம் கடவுளை பகிரலாம்.